ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு. இந்த பௌர்ணமி நடந்து முடிந்த பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் மீனராசி நேர்களுடைய வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மீனராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதோ ஒரு விஷயத்தை செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களின் சிறப்பான குணம் என்னவென்றால் எந்த செயலுக்கும் அது கடினம் என்று சொல்லி அவர்களிடம் கிடையாது. செயல்களை செய்வதில் எப்பொழுதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இருப்பாங்க. தனக்கு தனக்கு என்று அனைத்தையும் எடுத்துக்கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களிடம் அன்பு பொறுமையும் கலந்திருக்கும். எப்பொழுதும் அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி நிலை அதிகமாக தான் இருக்கும். எப்பொழுதும் இயற்கையை விரும்பக்கூடியவங்க இவர்கள். யார் நேசிக்கிறாரோ அவர்கள் இவர்களை கண்டிப்பாக நேசிப்பாங்க. நற்குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவர்கள் ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க யோசித்து எல்லா விஷயங்களிலுமே முடிவெடுப்பதில் சிறந்தவர்களாக திகழ்வாங்க. மேலும் மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. அதே போல் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசி அன்பர்கள் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி அன்பர்களாக இருக்காங்க. மேலும் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோரிடமும் சமமாகத்தான் இந்த மீனராசி நேர்கள் பழகுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்கள் நல்ல மனப்பக்குவவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க யாரையும் நண்பர்களாக்கி கொள்வாரோ அவர்கள் மிக பாக்கியசாலி அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
மாத தொடக்கத்தில் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் ஏழரை சனியின் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறுது. எனவே விரயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். எந்த புதிய முயற்சி செய்தாலுமே அதில் தடை தாமதங்களே வரக்கூடுங்க. மேலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். என்றாலுமே அதுவரை மன நிம்மதி குறைவாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போராட்டம் போராட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களையும் அருகில் உள்ளவர்களையும் பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்வையிடுறாங்க. மேலும் சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகு கூட செவ்வாயின் பார்வையானது அவர் மீது பதியுது. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் அவர் மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். மேலும் இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதன் பார்வை பலனால் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. கடன் சுமை குறைய புதிய முடிவெடுப்பீங்க. நெருக்கடி நிலை அனைத்துமே விலக போகுது. நீண்ட தூர பயணங்கள் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானத்திற்கு அவரே அதிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு வக்ரம் பெறுவது உங்களுக்கு அவ்வளோ விதமான நன்மைகள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய தொல்லை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவருடைய விஷயத்தில் தலையிடுவதன் மூலமாக வீண் விவாதங்கள் ஏற்பட்டு மன வருத்தங்கள் அடைவீங்க. தொழிலில் உள்ள பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. மேலும் உத்தியோகத்தில் சக பணியாட்களால் தொல்லை உண்டாகும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். பரிகார தலங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அது நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படுங்க. மேலும் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் கும்பராசிக்கு சென்று உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாகவும் இந்த சுக்கிர பகவான் இருக்காரு. மேலும் அஷ்டாதிபதி பனிரெண்டில் மறையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய விதமான நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்றாற் போல எதிர்பார்த்த நல்ல சம்பவங்கள் அனைத்துமே நடக்கும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வரலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பயணங்களால் பலன் கிடைக்க போகுது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிவடையும். மேலும் தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். இதனால உங்க ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புகழ் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க.
மேலும் மாமன் மைத்துனர் வழியில இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதறிய வருமானம் கிடைக்கும். மேலும் தொழிலை விரிவுபடுத்த எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே நிறைய விதமான நன்மை தரக்கூடிய பலன்கள் கிடைக்க போகுது. மேலும் உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கை ஓங்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்து அனைத்துமே நடக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு உடல் நலனில் கவனம் தேவை. வருமானம் போதுமானதாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னிரெண்டு, பதிமூன்று அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால் நன்மை பிறக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர் வகையில் உதவிகள் பல கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரப்போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்தோடு கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மேலும் அலுவலகத்தில் உற்சாகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு தடைப்பட்டிருந்த திருமணம் கைகூடி வரப்போகுது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களோட இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதோ நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், துர்க்கை அம்மன். செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகுகால வேளையை துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோ பதிவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றி வேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.